காமராஜர் ஐயாவோட தங்கை காமராஜர் ஐயாவை பார்க்க வர்றாங்க. பொருளாதார உதவிக்கு தான் அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச காமராஜர் ஐயா அவங்கள பார்த்துட்டு, ஊருக்கு எப்போ கிளம்புறேன்னே அப்படின்னு கேட்குறாங்க. கோவமடைஞ்ச காமராஜர் ஐயாவோட தங்கச்சி பெட்டி படுக்கை எடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிடுறாங்க. வைரவன் அவங்கள போய் பார்த்து சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டதா சொல்கிறாங்க. ஆனால் காமராஜர் ஐயா அவர் தங்கக்கிட்ட ஒரு முறை பேசுகிறார். தாயி நல்லா இருக்கியாம்மா? நீ என் தங்கச்சிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. உனக்கு உதவி பண்ணணுங்கிறது ஒரு அண்ணனோட கடமை. ஆனால் உனக்கு உதவி பண்ணுற நிலமையில இந்த அண்ணனோட நிலைமை இல்லைம்மா. நான் உனக்கு மட்டும் அண்ணன் இல்லை, இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை தங்கச்சிகளுக்கும் அண்ணன் என்ன. என் சம்பளத்தில் நான் சாப்பாடு, ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு போக மிச்சம் வர்ற காசில் நிறைய ஏழை பிள்ளைகளை படிக்கிறாங்கன்னே. உனக்கு உதவி பண்ண நம்ம சொந்த பந்தம் ஊரில் இருக்காங்கன்னே. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்குமா. அண்ணனால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியலங்கிறது உள்ளார வருத்தமாக இருந்தால் கூட மக்களுக்கு சேவை பண்ண முடியுதுங்கிறதுல அண்ணன் சந்தோஷமாக இருக்கேம்மா அண்ணன் அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. தங்கைக்கு உதவி பண்ண முடியாத அந்த நிலைமையை காமராஜர் ஐயா பலமுறை வைரவன் கிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறாங்க. தன்னோட தாயை பார்க்க போக முடியல, தன்னோட தங்கைக்கு உதவி பண்ண முடியல, இந்த மக்களுக்காக மட்டுமே இரவு பகல் எல்லாம் சிந்திச்சு மக்களோடையே வாழ்ந்த ஒரு உத்தமமான தலைவர் காமராஜர் ஐயா.